கோட் படம் பார்த்துவிட்டு சென்றவரின் கார் விபத்து, மதுரவாயல் அருகே பரபரப்பு. அடுத்தடுத்து ஐந்து வாகனங்கள் மோதிக்கொண்டு விபத்து, மதுரவாயலில் முடங்கிய போக்குவரத்து. சென்னை போரூர் டோல்கேட்டில் இருந்து தாம்பரம் நோக்கி செல்லும் சாலையில் கார், கண்டெய்னர் லாரி என அடுத்தடுத்து ஐந்து வாகனங்கள் விபத்தில் சிக்கின. சென்னை தாம்பரம் அடுத்த சிட்டலப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி, இவர் கோயம்பேடு ரோஹிணி திரையரங்கில் விஜய் நடிப்பில் வெளியான கோட் திரைப்படத்தை பார்த்துவிட்டு தனது காரில் சென்றபோது மதுரவாயல் தாம்பரம் பைபாஸ் சாலையில் அடுத்தடுத்து வாகனங்கள் மோதிய விபத்தில் சிக்கினார். இதில் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் எந்த காயங்களும் ஏற்படவில்லை. இருப்பினும் மூன்று வாகனங்கள் அப்பளம் போல் நொறுங்கின. சாலையின் நடுவில் விபத்துக்குள்ளான வாகனங்கள் நிற்பதால் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவிற்கு போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளன. விபத்துக்குள்ளான வாகனங்களை அகற்றும் பணிகளிலும் போக்குவரத்து பாதிப்பை சீர்படுத்தும் பணிகளிலும் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த விபத்தால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது.